கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாளில் முகவரியாக அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்று பார்த்தோம். இந்த சந்ததியில்தான் யூத கோத்திரம் உருவாகிறது. அதுபோல் இஸ்மவேல், ஏசா இவர்களின் சந்ததியில்தான் இன்றைய அரேபியர்கள். ஏசாவும் யாக்கோபும் அண்ணன் தம்பிகள். இவர்கள் சந்ததிக்குள் தான் இன்றைய இஸ்ரவேல் அரேபிய யுத்தம் நடக்கிறது. 1948ஆம் ஆண்டு ஐநா சபை இஸ்ரவேலுக்கு தனி நாடு பிரகடனம் செய்த பின் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் யூதர்களையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் அழித்தே தீருவோம் என்று கோஷம் போட்டுக்கொண்டு ஐநா சபையை விட்டு வெளியேறினார்கள். 1948ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது. இதை தாங்க முடியாமல் அரபு நாடுகள் அடுத்த நாள் காலையில் யுத்தத்தை ஆரம்பித்தார்கள். காலை 5:25க்கு டெல் அவிவ் வானொலி நிலையத்திலிருந்து இஸ்ரவேலின் முதல் பிரதமர் டேவிட் பென் குரியன் தம் நாட்டு மக்களுக்கு செய்தி அளித்து கொண்டிருந்தார். இஸ்ரவேலை அமெரிக்கா அங்கீகரித்ததற்காக அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு வெடிகுண்டு அவர் ஆற்றிய உரையை மறைத்து நிகழ்ச்சி சிறிது நேரம் நிறுத்தப்பட்டது. பின் மறுபடியும் பிரதமர் பென் குரியன் பேசத் தொடங்கினார். நம்முடைய நாட்டை ஒரு எதிரி விமானம் தாக்குகிறது. இந்த சம்பவத்தோடு ஆரம்பமாகிறது யுத்தம். இஸ்ரவேலோ சுதந்திர பிரகடனம் செய்யப்பட்ட பின் தன் சுதந்திர போரை சந்திக்க நேரிட்டது. யூதர்களாகிய தங்கள் சகோதரர்கள் தங்கள் சுய தேசத்திலே சுதந்திரமாக வாழ விரும்பாத அரேபியர்கள் இஸ்ரவேலுக்கு எதிராக இந்த படையெடுப்பை ஆரம்பித்தனர். எகிப்து, Iraq, Saudi Arabia, Syria, Yemen, Lebanon, Jordan ஆகிய இத்தனை நாடுகள் ஒன்று சேர்ந்து மிக சிறிய நாடாகிய அதுவும் முந்தின நாள்தான் சுதந்திரம் கிடைத்தது. இஸ்ரவேலுக்கு படைபலம் கிடையாது, பீரங்கிகள் கிடையாது, பணபலம் கிடையாது, மற்ற எந்த நாடுகளுடனான ஒரு தொடர்பு கிடையாது. எந்த ஒரு வசதியும் இல்லாத இஸ்ரவேலை இத்தனை நாடுகள் சேர்ந்து தாக்க ஆரம்பித்தது.
அந்த வேளையில் இஸ்ரவேல் துணிச்சலுடன் இந்த யுத்தத்தை சந்தித்தது. காரணம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்றார். வயல்வெளியில் கோதுமை அறுத்து கொண்டிருந்ததான ஒரு மனிதனை களத்தில் வரும் வரை மரத்தடியில் காத்திருந்து அவனை பார்த்து பராக்கிரமசாலியே என்று கூப்பிட்டு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அடையாளத்தை கொடுத்து அவனை தைரியப்படுத்தி வெறும் 300 பேரை கொண்டு லட்சக்கணக்கான ஜனங்களை முறியடிக்க செய்து வெற்றி பெற செய்தார் தேவன். அதுபோல்தான் இந்த யுத்தத்தையும் கர்த்தர் முன் நின்று நடத்துகிறார். அரேபிய நாடுகள் உலக அளவில் அதிக அந்தஸ்தை பெற்றிருந்தபடியினால் புதுரக போர் விமானங்களை வல்லரசுகளிடமிருந்து வாங்கி யுத்தம் செய்தார்கள். ஆனால் இஸ்ரவேலோ அப்பொழுதுதான் உருவாகி இருந்தபடியினால் உடனடியாக போர் ஆயுதங்களை கொடுக்க யாரும் முன்வரவில்லை. இஸ்ரவேல் இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட 2 இராணுவ டாங்குகள் மட்டும்தான் இருந்தது. இதை கொண்டு இஸ்ரவேல் துணிச்சலுடன் யுத்தத்தை சந்தித்தது. சிரியா போர் முனையில் 45 சிரிய டாங்குகள் இஸ்ரவேலை தாக்க அணிவகுத்து நின்றது. இதை சிரியா படையை எதிர்க்க இஸ்ரவேலிடம் இருந்தது 2 ஓட்டை டாங்குகள் தான். இஸ்ரவேலிய வீரர்கள் சிரியாவை எதிர்க்க துணிச்சலுடன் நின்றனர். இஸ்ரவேலிய இராணுவ அமைச்சர் மோசே டயான் தன்னுடைய வீரர்களுக்கு கட்டளையிட்டார். இஸ்ரவேலிய படைகள் சிரிய டாங்கை குறிவைத்து தாக்கி அழித்தது. இதை கண்ட சிரியாவின் மற்ற டாங்குகள் அதிர்ச்சி விட்டு பின்வாங்க துவங்கியது. பெரிய டாங்குகளுடன் இஸ்ரவேல் தங்களை எதிர்ப்பதாக நினைத்து சிரிய படைகள் யுத்தத்தில் முன்னேறாமல் பின்வாங்க தொடங்கியது. கடுமையாக நடந்த யுத்தம் யூதருடைய துணிச்சலாலும் தைரியத்தாலும் சமயோக ஞானத்தினாலும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தினாலும் யூதருக்கு ஜெயமாக முடிந்தது. அரேபிய படைகள் திணறிக்கொண்டு பின்வாங்கியது. கலிலேயா பகுதி 24 மணி நேரத்தில் யூதர்கள் வசமானது. எம்பயர் ஃபவிக் என்ற அரேபிய போர்க்கப்பல் மூழ்கடிக்கப்பட்டது. அரேபிய கடற்படையில் இன்னும் 2 எகிப்தின் கப்பலை மூழ்கடித்து இஸ்ரவேல் எல்லா நிலைகளிலும் வெற்றி கண்டது. 8 மாதங்கள் நடந்த யுத்தத்தில் 6000 இஸ்ரவேலிய வீரர்கள் இறந்தனர். 1949ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையொப்பமாகி இஸ்ரவேலுக்கு ஜெயமாக முடிந்தது.
இந்த யுத்தத்தின் விளைவாக இஸ்ரவேல் தன்னுடைய எல்லையை 5000 சதுர மைலிலிருந்து சுமார் 8500 சதுர மைலாக அதிகரித்தது. இந்த யுத்தத்தில் இஸ்ரவேல் வெற்றி பெற காரணம் கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று யுத்தத்தை நடத்தினார். இப்படி முதல் இஸ்ரவேல் அரேபிய யுத்தம் இஸ்ரவேலுக்கு ஜெயமாக முடிந்தது. தொடர்ந்து கேளுங்கள் இரண்டாவது இஸ்ரவேலிய அரேபிய யுத்தம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.